அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல. அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து ஃபைவ் மினிட் டிரைவில் லக்ஸரி டூ B H K மற்றும் த்ரீ B H K apartments.
இன்றைக்கு மத்தியில் இருக்கிற பிஜேபி அரசு தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிற, தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்கிற பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நாட்டு மக்கள், நம்ம தமிழகத்தில் இருக்கிற மக்களுடைய வெறுப்புக்கு ஆளாகிற ஒரு ஆட்சியாக மத்தியில் இருக்கிற பிஜேபி ஆட்சி இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எங்களுடைய தலைமை கழகம் ரெண்டு செய்திகளை பொதுமக்களுக்கு எடுத்து சென்று சேர்க்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு உங்களெல்லாம் அழைத்து அந்த செய்தியை சொல்வதற்காக உங்களெல்லாம் அழைச்சிருக்கிறோம். அதில் ஒன்று முக்கியமாக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். இது வந்து பொதுவாக வந்து நூறு நாள் வேலைன்னு சொன்னால் தான் கிராமத்தில் தெரியும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்புன்னு யாருக்கும் தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. நூறு நாள் வேலைன்னு சொன்னால் தான் தெரியும். இந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூணாம் தேதி அன்றைக்கு கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் ஆட்சியில மங்க மன்மோகன் சிங் அவர்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த திட்டத்தை கொண்டு வந்ததனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, இந்தியா முழுவதும் இருக்கிற கிராம பகுதியில் இருக்கிற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திட வேண்டும், அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு தரணும்னு சொல்லி தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த திட்டத்தை கொண்டு வருகிற போது ஒரு நாளைக்கு சம்பளம் எவ்வளோன்னு சொன்னா ஐம்பது ரூபா. இன்றைக்கு அது படிப்படியாக உயர்ந்து முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய் இன்றைக்கு சம்பளம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு இந்த திட்டத்தின் மூலமாக மக்கள் பயன் பயனடைந்து வருகிறார்கள். இப்ப நாங்கள் கிராமங்கள்ல போகிற போது அஞ்சு மாசம் சம்பளம் வரல, நாலு மாசம் சம்பளம் வரலன்னு பொதுமக்கள் மத்தியில எங்களுக்கு கிட்ட நேரடியாக கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுக ஆட்சி இருக்குது, உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் திமுகவை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், அப்ப இந்த பணத்தை நாம தான் நிறுத்திட்டோன்ற மாதிரி பொதுமக்கள் மத்தியில திமுகவுக்கு ஒரு பெரிய பெரிய கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு நாடு முழுவதும் இருக்குது. இதை பொதுமக்களுக்கு எடுத்து விளக்கி சொல்லிட வேண்டும் என்பதற்காக போன வாரம் தமிழ்நாடு முழுவதும் எல்லா ஒன்றியங்களில், குறிப்பா நம்ம மாவட்டத்துல பத்தொன்பது இடங்களில கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. யாரை வச்சீங்கன்னா அந்த நூறு நாள் வேலை செய்யக்கூடிய அந்த தாய்மார்களை, அந்த பிற்பட்ட சமுதாய மக்களை வச்சுதான் அந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தணும். இன்னைக்கு மத்தியில இருக்கிற ஆட்சி வந்து இன்னைக்கு வந்து நாலு மாசம் அஞ்சு மாசம் பாக்கி எவ்வளவு ரூபாய் தரணும்னா நாலாயிரத்தி முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு ரூபாய், நாலாயிரத்தி நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய், நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் நம்ம தமிழ்நாட்டுக்கு வரணும்.
இதை வந்து கொடுக்காம அந்த இன்னைக்கு இந்த நூறு நாள் வேலை செய்யறவங்க யாரு? வசதியான இருக்கிறவங்களை போய் செய்யறாங்க இல்லை, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பின்தங்கிய ஏழை மக்கள் தான் நூறு நாள் வேலை செய்யறாங்க. அந்த கிராமங்கள்ல பார்த்தீங்கன்னா காவா எடுக்கிறது, வடிகால் அமைப்பு அமைக்கிறது, குளங்களை சீரமைக்கிறது, மரக்கன்றுகள் நடுறது, பழக்கன்றுகள் நடுறது, இது மாதிரி அந்த கிராமத்தில் இருக்கிற அடிப்படை வசதிகளை செய்யக்கூடியவர் தான் அந்த ஏழை எளிய மக்கள். அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து அந்த பணத்தை நேரத்தோடு கொடுக்காதனால, சம்பளம் பாக்கி வச்சதுனால இன்னைக்கு பட்டினி கிடைக்கிற ஒரு நிலைமை இன்னைக்கு நாடு முழுவதும் கிராமங்கள்ல இருக்கிறது. இதை வந்து முழு முழு காரணம் திமுக ஆட்சியில திமுகவில் இருக்கிற உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் இல்லை, முழுக்க முழுக்க இந்த பணத்தை தராமல் வஞ்சிக்கிற மத்தியில் இருக்கிற பிஜேபி ஆட்சி தான் இதற்கு முழு காரணமானவர்கள் என்பதை நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இன்றைக்கு உங்களாம் அழைச்சி இந்த பேட்டி நாங்கள் கொடுத்துட்டுருக்கிறோம். ஆக இதை உடனே மத்திய அரசு ஏழை எளிய மக்களுடைய நிலையை கருதி உடனே அந்த பணத்தை விடுவித்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை சரி செய்திட வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியில நான் கேட்டுக்கொள்கிறேன். அது இல்லாத அந்த தொகுதி நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைக்கிற திட்டம், இதை வந்து நம்முடைய தலைவர் தான் முதல் முதல்ல கையில் எடுத்து கடந்த ரெண்டாயிரம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியா முழுவதும் இருக்கிற ஒட்டுமொத்த எதிர்கட்சியில் இருக்கிறவர்கள் மாநில முதலமைச்சரை அழைத்து சென்னையில ஒரு கூட்டத்தை போட்டு முதல் முதலாக இந்த தொகுதி மறுசீரமைப்பு திட்டத்துல சரியான முடிவெடுக்கல, இது வந்து தென் மாநிலங்களுக்கு ஒரு நீதி, வட மாநிலங்களுக்கு ஒரு நீதின்ற மாதிரி பாகுபாடோடு இருக்குது, இது சரியா வராது அப்படின்னு சொல்லி முதல் முதலாக கண்டன குரல் எழுப்பியிருக்கிற முதல்வர் தான் நம்முடைய எங்களுடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மறுசீரமைப்பு தொகுதி மறுசீரமைப்பு பொறுத்தவரையிலும் என்ன நிலைமைன்னா, மக்கள் தொகை அடிப்படையில் தான் தொகுதியை வந்து பிரிக்கணுன்ற மாதிரி சட்டத்தில் இருக்குது. இதை வந்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அறுபத்தொன்னு எழுபத்தொன்னுல சீரமைப்பு வரும்போது எழுபத்தொன்னாம் ஆண்டு இந்த திட்டத்தை வந்து மறுசீரமைப்பு தொகுதி வாரியாக சீ சீரமைக்கணும்னு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிற போது அன்றைக்கு பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கிட்ட நம்முடைய தலைவர், தென் மாநிலங்களில் இருக்கிற தலைவர்கள், இந்தியா முழுவதும் இருக்கிற சில தலைவர்கள்லாம் இது வந்து கொண்டு வரக்கூடாது, தள்ளி போடணும், இது வந்து சரி வராது, மக்கள் தொகை அடிப்படையில் நீங்கள் வந்து தொகுதி சீரமைப்பு பண்ணால் சரி வராதுன்னு சொல்லி சொன்னதன் காரணமாக அன்றைக்கு பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் இதை தள்ளி போட்டாங்க. இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி போட்டதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல எழுபத்தொன்னுல வந்தது, எழுபத்தி அஞ்சுல தள்ளி போடுறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு மத்தியில பிஜேபி ஆட்சி இருக்கிறப்ப நாங்கெல்லாம் கூட்டணியில் இருக்கிற போது, வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கிற போது இந்த திட்டத்தை திடீர்னு கொண்டு வரணும் போது அன்னைக்கு நம்முடைய கலைஞர் தான் இது தேவையில்லை, மறுசீரமைப்பு மக்கள் தொகை அடிப்படையில் கொண்டு வந்தீங்கன்னா இது வந்து எங்களுக்கு தொகுதியெல்லாம் குறைஞ்சிரும், சில தொகுதியில் அதிகமாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லி அது ஒரு இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி போட்டாங்க. இப்போ அந்த மறுசீரமைப்பு இப்போ வரப்போகுது, இந்த இந்த வருஷத்துல தீர்மானம் போட்டு நிறைவேற்றணும்னு சொல்றாங்க. இது பிஜேபி ஆட்சிக்கு பெரிய சாதகமாக அமையும் என்பதால் இதை வந்து வலியுறுத்தி இதை நிறைவேற்றி ஆகணும்னு சொல்லி சொல்றாங்க. என்ன காரணம்னா, அறுபத்தாறுல குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு உலகத்திலேயே சீனாவுக்கு அடுத்து தமிழ் இது இந்தியா தான் அதிக மக்கள் தொகை இருக்கிற நாடு, எல்லாருக்கும் தெரியும். இதை மக்கள் தொகை குறைக்கணும்னு சொல்லி அறுபத்தாறுல குடும்ப கட்டுப்பாடு என்ற ஒரு திட்டத்தை முதல் முதல்ல கொண்டு வராங்க. உங்களுக்கு சில பேர் தெரியுமோ தெரியாதோ, பழைய ஆளுங்கெல்லாம் தெரியும். எல்லா இடத்தையும் முக்கோணம், சிவப்பு முக்கோணம் எழுதி நாம் இருவர் நமக்கு இருவர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாமே குழந்தை நமக்கு ஏன் குழந்தைன்னாங்க. இப்படிலாம் விளம்பரம் பண்ணுனாங்க. தென் மாநிலங்கள்ல இருக்கிற நம்ம ஆட்கள், அதாவது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, இப்பேற்பட்ட மாநிலங்கள்லாம் இது இந்திய அரசு கொண்டு வந்து இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை ஒழுங்கா ஏற்றுக்கிறேன்னு ஒரு அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அஞ்சு குழந்தை ஆறு குழந்தை இருக்கும் ஒவ்வொரு வீட்லையும். இப்போ பார்த்தீங்கன்னா நடைமுறையில ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை மேலே இருக்காது. சில இடத்துல குழந்தை இல்லாத கூட இருக்குது. அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை ஒழுங்கா செயல்படுத்தி தென் மாநிலங்களில் இருக்கிற, இந்தியாவில் இருக்கிற தென் மாநிலங்களில் இருக்கிறவங்க தான் ஒழுங்கா கடைபிடித்து மக்கள் குறை குறைஞ்சிருது, மக்கள் தொகை குறைஞ்சிருது. ஆனால் வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் அதை அரசு கொண்டு வந்த இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை ஏற்றுக்காம அதில் சரியான விழிப்புணர்வு இல்லாதனால ஒவ்வொரு குடும்பங்கள்லையும் நாலு குழந்தை அஞ்சு குழந்தை பெற்று வட மாநிலங்களில் நீ மக்கள் தொகை அதிகமாகி போச்சு, தென் மாநிலங்களில் மக்கள் தொகை குறைஞ்சி போச்சு. இப்போ இதில் என்ன பாதிப்புன்னு சொன்னால், இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் எங்களுக்கு நம்மளுக்கு முப்பத்தொம்போது தொகுதி, தொகுதி மறு சீரமைப்பு வருகிற போது நம்மளுக்கு முப்பத்தோரு தொகுதி ஆகுது, எட்டு தொகுதி அடிபட்டு போகுது. கேரளாவில் பார்த்தீங்கன்னா இருபது தொகுதி இப்போ இருக்குது. இப்போ அது வந்து பதிமூணு தொகுதி ஆகி போகுது, ஏழு தொகுதி அடிபட்டு போகுது. கர்நாடகத்தில் இருபத்தெட்டு தொகுதி, இப்போ இருபத்தாறு தொகுதி வருது, ரெண்டு தொகுதி அடிபட்டு போகுது. ஆந்திரா தெலுங்கானாவில் நாற்பத்தி ரெண்டு தொகுதி, ஆனால் இப்போ தொகுதி சீரமைப்பில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முப்பத்தி நாலு தான் வருது, எட்டு தொகுதி அடிபடுது. இந்த நாலஞ்சு மாநிலங்கள்லேயே இருபத்தஞ்சு தொகுதி அடிபட்டு போகுது. வட மாநிலங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உத்தரப்பிரதேசத்தில் எண்பது சீட்டு தான் இப்போ, அவங்களுக்கு தொண்ணூத்தோரு சீட்டு வருது, பதினோரு தொகுதி அதிகமாகி போகுது. பீகாரில் நாற்பது தொகுதி தான் இப்போ, இந்த தொகுதி மறுவரையில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது தொகுதி ஆகுது, பத்து தொகுதி அதிகமாகுது.
ராஜஸ்தான்ல இருபத்தஞ்சு சீட் இப்போ முப்பத்தோரு தொகுதி அதிகமாகுது. மத்திய பிரதேசத்துல இருபத்தொன்பது தொகுதி இப்போ இது சீரமைப்புன்னா அவங்களுக்கு முப்பத்தி மூணு தொகுதி ஆகிப்போகுது. ஆக அந்த நாலஞ்சு மாநிலங்கள்லாம் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு தொகுதி அதிகமாகி போகுது. ஆக இப்போ என்ன பிரச்சனைனா, தென் மாநிலங்களில் இன்னைக்கு பிஜேபி ஏற்றுக்கொள்ள முடியாத, அவங்க கால் ஊன முடியாத மாநிலங்கள் தென் மாநிலங்கள். ஆனால் வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க ஆட்கள் இன்னைக்கு இப்போ இந்த ஆட்சி பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா தென் மாநிலங்கள் எப்படி இருக்குன்னா ஓய்வு போட்டவங்க ஓட்டு போடாதவங்க, வட மாநிலம் நம்ம அவங்க இருந்தால் மட்டும் போகிறோம், நமக்கு அதிகமாக சீட் அங்கே வந்துச்சுன்னா நம்ம ஆட்சியில் தொடர்ந்து நாமளே ம கும்மாளிச்சுன்னு இருக்கலான்ட்டு தான் இந்த திட்டத்தை இன்றைக்கு மத்திய அரசு வேக வேகமாக கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறார்கள். இதை தான் நம்முடைய தலைவர் அவர்கள் ஆரம்பத்திலிருந்து முதல்ல முதல்ல குரல் கொடுத்தவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், நம்முடைய எங்களுடைய தலைவர் தான். இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியா முழுவதும் இது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு கண்டன கண்டன குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதையும் திராவிட முன்னேற்ற கழகம் கடுமையாக எதிர்க்கிறது, நிச்சயமாக போராடும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இந்த ரெண்டு செய்தியும் தொகுதி வரை முறையில நம்ம பாதிக்கப்படுவது, நூறு நாள் வேலையில பணம் தராதது யார், மத்தியில் இருக்கிற பிஜேபி ஆட்சி தான் என்பதை பொதுமக்கள் எடுத்து சொல்ல வேண்டும், தெரிந்து கொ அவர்களெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் எங்களுடைய தலைமை கழகம் இன்றைக்கு மாவட்டத்தில் இருக்கிற எல்லா அமைச்சர்கள் எல்லாம் இந்த பேட்டிகளை தந்து பொதுமக்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டு உங்களெல்லாம் அழைத்து இந்த பேட்டியை நான் தருகிறோம்.
நூறு நாள் வேலை திட்டத்துல ஏழாயிரத்தி முந்நூறு கோடி தமிழகத்திற்கு இந்த ஆண்டு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குன்னு மத்திய அரசு வந்து பார்லிமெண்ட்ல வந்து தெரிவிச்சிருக்காங்க. யூபிஐ காட்டிலும் தமிழகத்திற்கு பத்து மடங்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு இதுல ஒரு உண்மைத்தன்மை இருக்கு? நீங்க சொல்வதற்கும் அவங்க சொல்வதற்கும் ஒரு முரணான ஒரு வித்தியாசம் இருக்குது.
இப்போ நாங்கள் வந்து ஓப்பனாக வந்து சொல்கிறோம், நீங்கள் வந்து பணத்தை கொடுக்க வேண்டிய பணத்தை நிறுத்திட்டாங்க. இப்போ முந்தானத்தை கூட ஒரு நாலு நாளைக்கு முன்னே ஆர்ப்பாட்டம் நடந்தது. டிஆர் பாலு ஒரு பட்டியலே படிச்சார், உங்களுக்கு தெரியும் எந்தெந்த வருஷத்தை எவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் கிட்டத்தட்ட பதினாலாயிரம் கோடி நமக்கு தரல ரெண்டு வருஷமா, அதனால வந்த விளைவு தான் சொல்லி ஓப்பனாக எந்தெந்த வருஷம் எவ்வளோ எவ்வளோ பணம் நான் கூட நீங்கள் சாயங்காலம் கூட அந்த லிஸ்ட்டு கொடுத்துறேன். இப்போ நான் அந்த லிஸ்ட்டு இருக்குது, நான் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. ஆனால் இது வந்து இதெல்லாம் நாங்கள் ஓப்பனாக வெளியே வரோம்னு சொன்னால் தப்பு இல்லாமல் நாங்கள் சொல்ல மாட்டோம், ஆதாரத்தோடு தான் நாங்கள் சொல்லுவோம். அதனால் மக்களை வஞ்சிக்கிற ஆட்சி பிஜேபி ஆட்சி என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ரெண்டாவது அவங்க சொல்றாங்க, நிதி தாமதமானா சம்பந்தப்பட்ட மாநில அரசே முதல்ல வந்து அந்த நிதியை ஒதுக்கீடு செஞ்சு கொடுக்கணும் அந்த நூறு நாள் வேலை திட்டத்துல, இப்படிதான் விதிகள் வந்து வகுக்கப்பட்டிருக்குதுன்றத சொல்றாங்க.
அப்படிதான் கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ மெட்ரோ ரயில் வேலை நடந்துட்டு இருக்குது. ரெண்டாவது கட்ட திட்டப்பணி அறுபத்தி மூணாயிரத்தி சில்லறை கோடி ரூபாய் பணம் தரணும். ஆனால் பணமே பாதி பணம் இந்த மத்திய அரசு தரணும், தரல. இப்போ அது வந்து சென்னை முழுவதும் இன்னைக்கு வேலை நடந்துட்டு இருக்குது இல்லையா? இப்போ அது கணக்கில் போட்டாங்கன்னு வச்சுங்க, அடுத்த வருஷம் என்ன ஆகும்? அறுபத்தி மூணாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடி ஆகும். அப்போ யாருக்கு நஷ்டம்?
எஸ்டிமேட் அதிகமாயிடும்ல. அதனால தொடர்ந்து அந்த மாதிரி நஷ்டம் வரக்கூடாதுன்னு சொல்லி மத்திய அரசு பணம் தரலன்னா கூட நம்முடைய மாநில அரசுல நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் தொடர்ந்து அந்த திட்டத்தை நிறுத்தாமல் மாநில அரசே அந்த பணத்தை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு பணிகளை தொய்வில்லாமல் நடத்தி கொண்டிருக்கிற ஆட்சி தான் எங்களுடைய ஆட்சி என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது போன்று நூறு நாள் வேலை திட்டத்துல தமிழக அரசு நிதிகள் ஒதுக்கீடு செய்யப்படுறதா சொல்றீங்க. எவ்வளவு தூரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குது அந்த அந்த வகையில?
இப்ப எங்களுக்கு நாலு மாசம் அஞ்சு மாசம் எல்லா இடத்துலையும் பாக்கி, எல்லா கிராமங்கள்லையும். நீங்க வேணா என் கூட வாங்க. இதுக்கு எவ்வளவு பாக்கின்னா இதுவரை நாலாயிரத்தி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் தமிழ்நாடுக்கு வர வேண்டிய பணத்தை நிறுத்தி வைத்திருக்கிறது தான் பிஜேபி ஆட்சி, மத்தியில் இருக்கிற ஆட்சி.
அதே போல இந்த தொகுதி மறுமுறை இது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நாங்க வந்து அதுக்கு உண்டான ஷெடியூலை ரிலீஸ் பண்ணல. ஆனா அது போல எதிர்கட்சி வந்து தென் தமிழ் தென் மாநிலங்கள் வந்து பாதிக்கப்படுதுன்னு சொல்லி ஒரு பொய்யான குற்றச்சாட்டு வந்து பரப்புறாங்கன்னு சொல்லிட்டு
அதை தான் நாங்கள் வந்து ராஜா கூட நாடாளுமன்றத்தில் சொன்னார், நீங்க பார்த்துருப்பீங்க. அது வருமா வராதா இப்ப அறிவிங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அறிவிக்க மாட்டாங்க. முடியாது, இல்லை ஏத்துக்கல, அது வராது அப்படின்னு சொல்லணும்ல, சொல்லலை. அப்ப எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, நிச்சயமா எடுத்து வருவாங்க. இது அவங்களுக்கு பெரிய லாபம். அதனால இவங்க வந்து நிச்சயமா எடுத்து வருவாங்க. இப்ப பாருங்க, சிறுபான்மையினருக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிற ஆட்சி. நிம்மதியா இருக்கிறாங்க எல்லாம், அண்ணன் தம்பி மாமா மச்சனோட இருக்கிறோம். இப்ப வகுப்பு சட்டத்தை எடுத்து வந்துருக்கிறாங்க, சிஏஏ எடுத்து வந்தாங்க, உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து நாமெல்லாம் நிம்மதியா இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு நிலையை, அதாவது நாடு நிம்மதியா இருக்கக்கூடாது, கலவர பூமியா இருக்கணும்னு எண்ணுகிறவர்கள் தான் மத்தியில் இருக்கிறவர்கள் என்பதை நான் தெரியும்.
சார், நீட், சிஏஏ இந்த விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து தென் மாநிலங்கள் வந்து எதிர்த்து குரல் கொடுத்துட்டு தான் இருக்கு, முக்கியமா தமிழகம். அதே போல இந்த தொகுதி மறுவீடு விஷயத்துல தமிழக முதல்வர் தான் முன்னிருந்து எல்லாத்தையும் நடத்துறாரு. ஆனா இந்த எந்த விஷயத்துக்கும் செவி சாய்க்காத மத்திய அரசு வந்து இந்த விஷயத்தை வந்து பரிசீலனை எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் தமிழ் தலைவர் சொல்லியிருந்தாரு, இது மாதிரி எங்களை மதிக்க மாட்டேன்றாங்க, அதனாலதான் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லுன்னு சொல்லி தொடர்ந்து இது எல்லா இடத்துலையும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். நிச்சயமா இந்த எங்களுடைய இயக்கத்தை பொறுத்தவரையில, இந்த அரசை பொறுத்தவரையில தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு துரோகம் செய்கிற எந்த நிலை எந்த நிலையையும் எதிர்க்கக்கூடியவர்கள் தான் நாங்கள் என்பதை நான் தெரிவித்துக்கிறேன்.
சார், இந்த வக்பு திருத்த சட்ட மசோதால வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்லுது. இது இஸ்லாமியர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதே போல தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தென் மாநிலங்கள், அதாவது திருநெல்வேலியில ஒரு வக்பு சொத்தை ஒரு ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு எஸ்ஐ வந்து காணொலி வெளியிட்டாரு. அவர் வந்து கொலை செய்யப்படுறாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்து வரும்போது அவங்க இந்த மாதிரி சட்டங்கள் ஏற்றது எப்படி பார்க்கணும்?
இப்ப ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு இடத்துல ஒன்று ரெண்டு தப்பு நடக்கும், அது தெரிஞ்சா நம்ம நம்ம அதை திருத்தின்னு நடவடிக்கை எடுக்க போறோம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த திட்டத்துல வந்து இஸ்லாமியர்கள் இல்லாதவர்களை அந்த இஸ்லாமியர் இல்லாதவர்களை வந்து அந்த குழுல சேர்க்கணுன்றாங்க. மாவட்ட ஆட்சி தலைவர் தலைமையில தான் அந்த குழு இயங்கணுன்றாங்க. பார்த்து பார்த்துருப்பீங்க சட்டத்துல, நீங்க ஒன்றா பாருங்க. அது மாதிரிலாம் வருகிற போது அவங்க இப்போ வகுப்புன்னா அந்த முஸ்லீம் இப்போ இந்த அறநிலையத்துறை இருக்குது, யார் இருக்கிறாங்க? வெறும் இந்து தான் இருக்கிறாங்க, நம்மால் தான் இருக்கிறாங்க.
இப்போ கிறிஸ்தவர்கள் அது முஸ்லீம்கள் போது வகுப்பு போது அவங்க தான் இருக்கணும். அதில் எடுத்து போய் ரெண்டு பேர் நீ வேற ஆள் நுழைக்கிற போது தப்பு வருமோ வராதா? அதை அரசு துறையில் எடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில வந்து அது இயங்கணும்னு சொல்றாங்க. அப்போ சில தவறுகள் நடக்கக்கூடியது, அதான் பயப்படுறாங்க. தேவையில்லாத ஏற்கனவே அம்பேத்கர் உருவாக்கின சட்டம் அப்படியே நடந்துட்டு இருக்குது. அதுல எந்த ஒரு பிரச்சனை இல்லாம போயிட்டு இருக்குது. அதுல தேவையில்லாம திருத்துறது போறதுலாம் எடுத்து வந்து இருக்கிற அமைதியா இருக்கிற நாடை கலவர பூமி ஆக்குற வேலையில தான் இன்னைக்கு பிஜேபி.
சார், இப்போ தொகுதி வர மறுவரையறையில வந்து சார், நீங்க வந்து டோட்டலாவே தொகுதி வரைமுறை வந்து கேன்சல் பண்ணணும்னு சொல்றீங்களா, இல்ல வேற வேற ஐடியாலஜி யூஸ் பண்ணணும்னு சொல்றீங்களா?
ஆமா, தொகுதி வரையறை முழுமா அப்புறம் அது எங்க நாங்க ஏத்துக்கல. அது
ஏற்கனவே ரெண்டு முறை இந்த ஐம்பது வருஷமா தள்ளி.
அதுதான் தொடர்ந்து தள்ளி தள்ளி வைக்கிறாங்க. இப்போ எப்போ பிரச்சனை வருமால கலைஞர் தான் குரல் விடுறாரு. அதாவது முதல்ல இந்திரா காந்தி இருக்கும் போதும் தலைவர் தான் முதல்ல இது குரல் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் மாநிலங்கள்லாம் ஒன்றா இருக்குது. இப்பவும் நம்ம நம்ம தலைவர் எழுபத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலயும் தலை ரெண்டாயிரத்தி ஒண்ணுலயும் தலைவர் தான் குரல் கொடுத்துருக்காரு கலைஞர். இப்போ நம்ம தலைவர் குரல் கொடுக்குறாரு. இது முழுவதுமாக நாங்கள் ஏத்துக்கல.